எனது பெரியகுளம் தொகுதிக்கு உட்பட்ட ஒரு சில கோரிக்கைகளை முன்வைக்க விரும்புகிறேன். பெரியகுளம் நகராட்சிக்கு பேரிஜம் ஏரியிலிருந்து வரும் நீர் சோத்துப்பாறை அணையின் கீழ்ப்புறம் இருந்து நீர் எடுக்கப்படுகிறது. இதில் மலை கிராமங்களிலிருந்து வரும் கழிவு நீர் கலக்கிறது. இதை தடுக்கும் விதமாக அணையிலிருந்து 4 கிலோமீட்டர் மேல் தடுப்பணை அமைத்து அதிலிருந்து குழாய் மூலம் குடிநீர் பெற்றால் ஈர்ப்பு விசையிலேயே மின்சக்தி இல்லாமல் சுகாதாரமான குடிநீர் விநியோகம் செய்யலாம். எனவே இத்திட்டத்தை செயல்படுத்தி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தாமரைக்குளம் மற்றும் தென்கரை பேரூராட்சியில் சுமார் 30,000 பொதுமக்கள் வசித்து வருகின்றனர். இரண்டு பேரூராட்சியை இணைத்து ஒரு அறிவுசார் மையம் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெரியகுளம் வட்டத்தில் உள்ள எருமலை நாயக்கன்பட்டி, பொம்மி நாயக்கன்பட்டி, ஏ வாடிப்பட்டி ஊராட்சி பகுதிகளில் நிலத்தடி நீர் மிகவும் மோசமாக உள்ளது. எனவே மஞ்சளாறு அணையிலிருந்து தெற்கு கால்வாய் மூலம் எருமலை நாயக்கன்பட்டி வரை செல்லும் வாய்க்கால் நீர் மழைக்காலங்களில் உபரியாக சென்று ஆற்றில் கலக்கின்றது. அதனை ஏ வாடிப்பட்டி, எருமலை நாயக்கன்பட்டி மற்றும் பொம்மி நாயக்கன்பட்டி ஊராட்சிகள் பயன்பெறும் வகையில் ஏ ரெங்கநாதபுரம் சேதுராம் ஊரணி வரை 2 கிலோமீட்டர் மண் வாய்க்கால் அமைத்து கொடுத்தால் சுமார் 5000 ஏக்கர் தரிசு நிலங்கள் பயன்பெறும். எனவே மேற்படி வாய்க்கால் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேனி நகரில் அமைந்துள்ள மீறு சமுத்திர கண்மாயில் பொதுமக்கள் பயன்படுத்தும் வகையில் பொழுதுபோக்கு அம்சங்கள், நடைபயிற்சி, படகு சவாரி போன்ற சுற்றுலா அடிப்படை பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். பெரியகுளம் வட்டம் வெள்ளத்தால் பாதிக்கப்படக்கூடிய பகுதிகளான பட்டாளம்மன் கோவில் தெரு, பங்களாப்பட்டி அருகில் உள்ள வராக நதி மற்றும் தாமரைக்குளம் பின்பக்க கரையில் அமைந்துள்ள பாரதி நகர் மற்றும் வாரி வாய்க்காலில் நிரந்தர தடுப்பு சுவர் அமைத்து தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேனி நகரின் மையப்பகுதியில் ராஜா வாய்க்கால் சமீபத்தில் தான் ஆக்கிரமிப்பு அகற்றப்பட்டது. மேலும் ஆக்கிரமிப்பு ஏற்படா வண்ணம் அதை பராமரித்து தடுப்பு சுவர் அமைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேனி நகரில் உள்ள ரயில் நிலையத்திற்கு வந்து செல்லும் பொதுமக்கள் எளிதில் வந்து செல்லும் வகையில் ரயில் நிலையத்திலிருந்து திண்டுக்கல் டு குமுளி தேசிய நெடுஞ்சாலை இணைக்கும் விதமாக ஒரு புறவழிச்சாலை அமைத்து தர வேண்டும். அதே போல தேனி உழவர் சந்தையிலிருந்து திண்டுக்கல் குமுளி புறவழிச்சாலை இணைக்கும் விதமாக ஒரு புறவழிச்சாலை அமைத்து தர வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். இதனால் தேனி நகரில் பெருமளவு போக்குவரத்து நெரிசல் குறையும். பெரியகுளம் நகராட்சியில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் விதமாக போக்குவரத்து கழக பணிமனை வழியாக திண்டுக்கல் குமுளி தேசிய நெடுஞ்சாலை இணைக்கும் விதமாக ஒரு புறவழிச்சாலை அமைத்து தர வேண்டுமாறு கேட்டுக்கொள்கிறேன். தேனி நகரில் சுமார் 1,25,000 மக்கள் வசித்து வருகின்றனர். ஒரே வருவாய் கிராமமாக உள்ளது. இதனையும் தேனி பிட் 1, தேனி பிட் 2 என்று வருவாய் கிராமம் அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெரியகுளம் வட்டம் ஜல்லிப்பட்டி ஊராட்சி கெண்டிக்காரம்பட்டி சக்கரப்பட்டி சாலையில் உள்ள தரைப்பாலத்தினை உயர்மட்ட பாலமாக அமைத்து மாற்றித் தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். பெரியகுளம் ஒன்றியம் ஜெயமங்கலம் பஞ்சாயத்திற்குட்பட்ட நடுப்பட்டி முனியாண்டி கோவில் அருகில் வராக நதியின் குறுக்கே பாலம் அமைத்து கொடுத்தால் சுமார் 900 ஏக்கர் விவசாய நிலங்கள் உள்ளது. அதிக அளவில் விவசாயிகள் பயன்பெறுவார்கள். எனவே பாலத்தினை அமைத்து தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். வாய்ப்பளித்தமை நன்றி கூறுகிறேன்.